மன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய் இறை பற்று மறை மிகுந்த நல் குடும்பங்கள் சகோதர சகோதரிகளை நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருள் கொடைகளை வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம் வாரங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன் இறை இயேசுவின் மற்றும் அன்னையின் பக்தர்களே இன்று நாம் ஜெபிக்கவிருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள தூய் ஆவியானவரின் பிரசன்னத்தாலும் வரங்களாலும் நம் அனைவரையும் நிரப்பியல்ல தூய் ஆவியின் அருள் கொடைகளை வேண்டுவோம் தூய் ஆவியே எழுந்தருவி

தேவ வார்த்தை நமக்கு ஒரு அழகான உண்மையை சொல்லுகிறது கண்ணிமை அர்ப்பணிப்பு வாழ்க்கை தேவனுக்கு மிக பெரிய பெருமை இன்றைய வாசகத்தில் பவுல் கண்ணிமை வாழ்க்கையையும் ஒப்பிட்டு முழுமையான தேவ அர்ப்பணிப்பின் மதிப்பை விளக்குகிறார் இன்று கண்ணிமையின் பெருமை என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் திருத்துவதற் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வரை இனி மனம் குறித்து பார்ப்போம் இவர்களைப் பற்றி ஆண்டவரின் கட்டளை எதுவும் என்னிடமில்லை எனினும் ஆண்டவரின் இரக்கத்தால் நம்பிக்கைக்குரியவனாயிருக்கும் நான் என் கருத்தை சொல்கிறேன் மனமாகதோ தாம் அழைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்து விடுவது நல்லது இப்போதுள்ள இட நிலையை முன்னிட்டு இவ்வாறு இருப்பதே நல்லதென எண்ணுகிறேன் மனைவியுடன் திருமணத்தால் இணைக்கப்பட்டிருப்பவர்கள் மனவிலக்கு வழி தேடக்கூடாது மனைவியுடன் இணைக்கப்படாதவர்கள் திருமணம் செய்து கொள்ள வழி தேடக்கூடாது நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் அது பாவம் அல்ல இளம் பெண்கள் திருமணம் செய்து கொண்டால் அதுவும் பாவம் அல்ல ஆனால் திருமணம் செய்து கொள்வோர் இவ்வுலக வாழ்க்கையில் இன்னலொழுவர் நீங்கள் அவ்விண்ணங்களுக்கு உள்ளாகாதிருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம் அன்பர்களே நான் சொல்வது இதுவே இனி உள்ள காலம் குறுகியதே இனி மனைவி உள்ளவரும் மனைவி இல்லாதவர் போல இருக்கட்டும் அழாதவர் போலவும் மகிழ்ச்சி உருவோர் மகிழ்ச்சியற்றவர் போலவும் பொருட்களை வழங்குவோர் அவை இல்லாதவர் போலவும் இருக்கட்டும் உலக செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதவர் போல் இருக்கட்டும் இவ்வுலகு இப்போது இருப்பது போல் நெடுநாள் நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன் மனமாகாதவர் ஆகாதவர் அக்கறை கொள்கிறார் எப்படி அவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் ஆனால் மனமானவர் உலகத்திற்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார் எப்படி தம் மனைவிக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் இவ்வாறு அவர் மனம் பிளவுபட்டுள்ளது மனமாகாத பெண்ணும் கண்ணி பெண்ணும் ஆண்டவருக்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் அவர்கள் உடலிலும் உள்ளத்திலும் தூயராகி இருக்கின்றனர் ஆனால் மனமான பெண் உலகத்திற்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் இப்படி தம் கணவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் உங்களை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல உங்கள் நலனுக்காகவே இதை நான் சொல்கிறேன் எல்லாம் ஒழுங்காய் இருக்கவும் நீங்கள் முழு மனதோடு ஆண்டவரிடம் பற்று கொண்டிருக்கவுமே இவ்வாறு சொல்கிறேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இன்றைய சிந்தனை கண்ணிமை தேவனுக்காக முழுமையாக வாழும் அழைப்பு பவுல் கண்ணிமையை கட்டாயமாக விதிப்பதில்லை ஆனால் தேவனுக்காக முழுமையாக வாழ விரும்புபவர்களுக்கு அது ஒரு உயர்ந்த அழைப்பு என கூறுகிறார் கண்ணிமை வாழ்க்கை எனது என்று எதையும் பிடித்துக் கொள்ளாமல் தேவனுக்கே அனைத்தையும் அர்ப்பணிக்கும் வாழ்வாகும் இந்த உலகம் தற்காலிகம் உறவுகள் செல்வம் மகிழ்ச்சி எல்லாம் டெம்பரவரியே ஆனால் தேவனோடு உள்ள உறவு மற்றும் நித்தியம் கண்ணிமை இந்த நித்தியத்தை மையமாக கொண்டு வாழும் வாழ்க்கை கவலையில்லாத அர்ப்பணிப்பு திருமண வாழ்க்கையில் குடும்ப பொறுப்புகள் இருக்கும் ஆனால் கண்ணிமையானவர் முழுமையாக கத்திருக்கே மனமும் நேரமும் அர்ப்பணிக்க முடியும் அது சுதந்திரத்தின் அடையாளம் தேவனுக்காக வாழும் சுதந்திரம் உடல் அல்ல இதயத்தின் அர்ப்பணிப்பு கண்ணிமை என்பது உடல் மட்டுமல்ல வைக்கும் வாழ்க்கை கண்ணிமையின் பெருமை என்பது மனித பார்வையில் இழப்பாக தோன்றலாம் ஆனால் தேவனுடைய பார்வையில் அது ஒரு மகத்தான அர்ப்பணம் முழு மனதோடு தேவனை நேசித்து உலக பிணைப்புகளிலிருந்து விடுதலை பெற்று நித்தியத்தை நோக்கி வாழும் வாழ்க்கையே கண்மையின் உண்மையான பெருமை ஜெனிபோமாக இயேசுவே எங்கள் இதயங்களை உங்களுடைய அன்பு முழுமையாக அர்ப்பணிக்க கற்றுத்தாளும் தூய்மையிலும் விசுவாசத்திலும் வாழ உங்களுடைய கிருமையை அருளும் ஆமே இப்போது வாசிக்க கேட்டவற்றைப் பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் ஆன்ம சோதனை செய்த நாம் இப்போது நம் பாவங்களுக்கு மனம் வருந்தி மனம் வருந்தியவர்களாக மன தூயம் சொல்வோம் ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய எனவும் மனம் வந்து வழுதுகிறேன் உங்களான துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும்

நான் என்று ஏற்றுக்கொள்கிறேன் ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் ஆகையால் எப்பொழுதும் கண்ணியான பரிசுத்த மரியாதையும் அதித்துதரான புனித மிக்கேலையும் ஸ்நாகமரான புனித அருளப்பரையும் அப்போஸ்தலரான புனித ராயப்பர் சின்னப்பரையும் புனிதர் எல்லோரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நாம் ஆண்டவர் ஆகிய சர்வேசு நடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன் எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமேன் இப்போது குடும்ப மன்றாட்டை ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர் உலக பெரும் குடும்பமான மனுக்குலத்தின் மீது அவருடைய அன்பு குடும்பமாகிய திருச்சபை மீதும் குறிப்பாக அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் அருட்கொடைகளை ஒழிந்தருள மன்றாடுவோமாக இக்குடும்பத்தின் உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கு தேவ அன்பிலும் இழைத்திருக்க வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் விரோதத்தாலும் பிரிந்து வாழும் குடும்பங்களையெல்லாம் திரு குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் இக்குடும்பத்தின் மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாகி ஞானத்திலும் வயதிலும் அருளிலும் வளர்ந்தோங்க வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம்

இக்குடும்பத்தில் மரித்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மரித்த விசுவாசிகளுக்கும் நித்திய நிலைப்பாட்சியை தந்தருள வேண்டுமென்று உம்மை மண்டாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் இப்போது குடும்பத் தலைவர் பக்தி உறக்கத்துடன் ஜெபிக்க வேண்டிய ஜெபத்தை ஜெபிப்போம் ஆயிரக்கணக்கான மற்ற குடும்பங்களுக்குள் இக்குடும்பத்தை தமது உரிமையாகவும் மனுமக்களால் தமக்கு நீரிடும் சிநேகத்துக்கு நண்டிகட்டுத்தனத்துக்கு பரிகாரமான வாசஸ்தலமாகவும் தெரிந்தெடுத்து சித்தமான இயேசுவின் திரு இருதயத்துக்கு உண்டாவதாக ஓ ஆண்டவரே எங்கள் குடும்பத்துக்கு தலைவராக உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி ஏழையாகிய எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எங்களால் நமஸ்திருக்கிறோம் எங்களுக்கு இன்ப சந்தோஷங்கள் மனக்கவலை சகலத்திலும் நீர் எங்களோடு இருப்பதை பற்றி மனம் மகிழ்கிறோம் நீசராகிய எங்கள் குடிசைக்குள் தேவரே எழுந்தள்ளி வர நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல ஆனால் உமது திருஹதய சோபனத்தை எங்களுக்கும் விளக்கி காட்டும் உன்னத மொழிகளில் திருவாய் மலர்ந்திருக்கிறீராகையால் எங்கள் ஆத்மம் உம்மை நாடி தேடுகின்றது ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்ட உமது விழாவு நின்று ஓடிவரும் ஜீவிய ஊற்றில் எங்கள் ஆவலை தீர்ப்போம் முடிவில்லாத ஜீவியத்திற்கு ஊற்றும் மூலமுமாய் இருக்கும் உமக்கே எங்களை முழுவதும் கையளிக்கிறோம் ஓ இயேசுவின் திரீரதைமே எங்களை விட்டு ஒருபோதும் பிரியாதேயும் உமையை நேசிக்கவும் மற்றவர்களும் உமை நேசிக்கும்படி செய்யவும் இது முதற்கொண்டு உழைத்து வருவோம் உலகத்தை பரிசுத்தமாக்கும்படி அதை சுட்டரிக்கும் தேவ அக்கினி நீரே பிரித்தானியாவில் உமக்கு இல்லிடம் கொடுத்த வீடு போல் இந்த வீடும் உமக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக உமது திரு இருதயத்தோடு சலாபித்துக் கொண்டிருக்கும் பாக்கியத்தை தந்தருளும் பரிசுத்த ஆத்மாக்கள் இந்த வீட்டிலும் காண கிடைப்பார்களாக அத்தியந்த நேசமுள்ள ரட்சகரே எகிப்தி தேசத்திற்கு நீர் சிறு குழந்தையாய் போன உமக்கு கிடைத்த தாழ்மையான இல்லிடம் போலவென்கிலும் இவ்வீடு இருக்கும்படி செய்தர்களும் ஓ இயேசுவே எழுந்தருளி வாரும் நசரே தூரில் உமது திரு தாயானவள் எவ்விதமாய் நேசிக்கப்பட்டாலோ அவ்விதமே இங்கேயும் அவளை உருக்கமாய் நேசித்து வருகிறோம் மிகவும் பிரமாணிக்கமாய் உள்ள அத்தம சிநேகிதரே எங்கள் கஸ்தி துன்ப வேளையில் நீர் இங்கே இருந்திருப்பீரானால் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்திருக்கும் ஆகிலும் எங்கள் இக்கட்டு காலம் இன்னும் முடியவில்லையாதலால் இப்போதே எழுந்தருளி வாரும் எங்களுடைய வாசம் செய்ய கிருபை கூர்ந்தள்ளும் ஏனெனில் மாய உலகம் எங்களை மயக்கி உம்மை மறந்து போகும்படி ஏவி தூண்டுகிறது நாங்களோ வெனில் உம்மோடு எந்தெண்டைக்கும் ஐக்கியமாயிருக்க ஆசையாயிருக்கிறோம் எங்களுக்கு வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கிறீர் பூவுலகில் நீர் மனுமகனாய் சஞ்சரித்த காலத்தில் உரைத்தது போல் இன்று இந்த வீட்டில் நான் தங்கி வசிப்பேன் என்று உமது திருவாய் மலர்ந்து எங்களுக்கும் சொல்வீராக ஆண்டவரே இதை உமது வாசஸ்தலமாக்கியருளும் நாங்கள் உண்மையை எங்கள் அரசராக வாழ்த்தி ஸ்துதித்து எப்போதைக்கும் உமோடு உமக்கு பிரியமுள்ளோர்களாக ஜீவிக்கும்படி உதவி ஓ ஆண்டவரே உமது இருக்கும் இவ் வீட்டில் சங்கித்து சுதிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக ஆமீன் நம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் தெரிவிப்போம் எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திரு குடும்பத்தை போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழ செய்தருளும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு குடும்பத்தை போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் ஒப்புக்கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டு உணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களை பறிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்றுக் விடுத்து கொடுக்கவும் அருளும் இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் இடமாக இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் ஆமேன் நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் உலக சமாதானத்திற்காகவும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள உணவை இன்று எங்களுக்கு தரும் எங்களுக்கெதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மணிப்பது போல எங்கள் குற்றங்களை மணியும் எங்களுடைய சோதனைக்கு உட்படுத்த தீமையிலிருந்து எங்களை தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாதிவாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும்

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ